ஆந்திரா ஸ்பெஷல் புளிச்சக்கீரை பருப்பு தான் இன்றைக்கி வந்து சமைக்க போகிறோண்ணா. இந்த புளிச்சக்கீரை எடுத்து பருப்போட சேர்த்து ஒரு கட்டை கட்டஞ்சி சும்மா வெள்ளை சாதத்தில் வச்சு சாப்பிட்டோன்னு வைங்க, சும்மா அமிர்தமாக இருக்கும்.
ரவுக்குன்னு உள்ள போட்டோம்னா அருமையாக இருக்குன்னா. வணக்கம் கற்றது கையில் நேயர்களே.
வணக்கம் கட்டுறது கையில் நேயர்களே,
வணக்கம். என்ன பண்ண போகிறீங்க இன்னைக்கு?
எல்லா ஊரும் போயிட்டு வந்துட்டோண்ணா.
ம்,
இன்றைக்கி ஸ்பெஷலான ஒரு ஊருக்கு போகிறோம். அந்த ஊரில் வந்து முக்கியமானது உணவுன்னு பார்த்தோம்னா காரம். காரம் சாப்பிட்ற ஊர் எது?
ஆந்திரா ஹைதராபாத் தெலங்கானா உண்டு சார்.
தெலுங்கானாலாம் கிடையாது. அப்போது
இப்போ அது இப்போ தானே என்ன பிரித்தாங்க.
பிரித்தாலும் மக்கள்லாம் ஒன்று தானே.
ஆமாம்
அதுவும் புளிச்சக்கீரை இந்த டைம்லாம் கிடைக்கிறதுல சொல்லி வச்சு நாங்கள் நேற்றையே சொல்லி காலையில் ஒரு ரவுண்ட் அடித்து கஷ்டப்பட்டு போய் புளிச்சக்கீரை வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்து ஆந்திரா ஸ்டைலில் இன்றைக்கி சமைக்க போகிறோம்.
இதான் பிரிச்சுக்கிறீங்களா?
ஆமாண்ணா, அதான் சொன்னாங்கண்ணா.
சரிப்பா, புளிச்சக்கீரை எத்தனை வகைகள் உண்டு?
சரி, ரெண்டு, ஒன்று புளிச்ச கீரை, இன்னொன்று புளிக்காத கீரையா,
இரண்டு வகைகள் இருக்குது.
இல்லை, பச்சை தண்டு புளிச்சக்கீரை, புளிச்சக்கீரை.
இன்னொன்று சிகப்பு தண்டு புளிச்ச கீரை.
இன்னைக்கு நம்ம எடுத்துருக்கிறது சிகப்பு தண்டு புளிச்சக்கீரைண்ணா. இந்த புளிச்சக்கீரை எடுத்து பருப்போட சேர்த்து ஒரு கட்டை கட்டஞ்சி சும்மா வெள்ளை சாதத்தில் வச்சு சாப்பிட்டோன்னு வைங்க, சும்மா அமிர்தமாக இருக்கும். இன்னைக்கு அதை தான் செய்ய போகிறோம்.
இது அமிர்தமாக இருக்கும்.
எனக்கு
அப்போ அமிர்தம் எப்படி இருக்கும்?
அமிர்தாட்ட கேளு,
எனக்கு அமிர்தம் அப்படின்னு பார்த்தோம்னா உணவு. கோழி கால் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் புளிச்சக்கீரை. நம்ம சொன்னது சிகப்பு தண்டு புளிச்சக்கீரைனா இந்த தான். இன்றைக்கி அந்த மாதிரி கீரை தான் எடுத்திருக்கோம். நம்ம இன்றைக்கி ஒரு ஆறுலேருந்து ஏழு பேருக்கு நம்ம ஒரு எட்டு புளிச்சக்கீரை வாங்கி வச்சுருக்கோம்.
புளிச்சக்கீரை பருப்பு கடையலுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு புளிச்சக்கீரைண்ணா
புளிச்சக்கீரை புளிச்சக்கீரை எவ்வளோ எடுத்துருக்கீங்க?
சும்மா ஒரு ரெண்டு கொத்துண்ணா, அப்படின்னா ஒரு இருபது கொத்து இருக்குண்ணா.
இதுதான்ப்பா ஒரு கொத்து, ஒரு கட்டு. கடைங்களில் வாங்குற மாதிரி ஒரு கட்டு.
மைசூர் புஷ்பா கன்னடத்தில் என்னப்பா அதுக்கு பேர்?
ஆ
புளிச்சக்கீரைக்கு பார்த்ததே இல்லையா?
சாப்பிட்டே இல்லைண்ணா,
பேர் தெரியலன்னா ஒன்றும் பார்க்கலன்றியா?
ஆ,
ச சத்தியமாக இதை நான் பார்த்தது இல்லைண்ணா.
தெரியல.
புளிச்சக்கீரை தான் தெரியலையா, கூகுள் தான் சர்ச் பண்ணணும். அது கூகுளில் சர்ச்சா கமெண்ட்டில் அடிப்பாங்களே.
புளிப்புக்கு என்ன, புளிப்புக்கு என்ன, கீரைக்கு என்ன, ரெண்டு சேர்த்துக்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
உளி ಸೊಪ್ಪು, ಹುಳಿ ಸೊಪ್ಪು,
சொப்பு இங்கே சொப்பு
ಹುಳಿ ಸೊಪ್ಪು
சொப்பு.
ஆந்திரா உணவை தமிழ்நாட்டில் சமைக்கிறோம். கர்நாடகா பாஷையில் ஒரு தேவையான பொருள் சொல்லிடும்.
ಮರಚಕ್ಕಲ್ ಆಡ್ಸಿರೋ
ம்
ஆ ஓ கன்னட, ஓ அதுக்காகவா?
கன்னடத்துல தானே சொல்ல சொன்னாரனே.
ஆ
சரி சரி, பயந்துட்டேன்.
ஆமானே. ಮರಚಕ್ಕಲ್ ಆಡ್ಸಿರೋ ಸುತ್ತವಾಗಿರೋ ಎಣ್ಣೆ,
ஆ என்ன என்ன
ಕಡಲೆಣ್ಣೆ, ಸಾಸಿವೆ, ಉದ್ದಿನ ಬೇಳೆ, ತೊಗರಿ ಬೇಳೆ, ಚಿಕ್ಕೀರುಳ್ಳಿ, ಹಸಿಮೆಣಸಿನ್ಕಾಯಿ, ಬೆಳ್ಳುಳ್ಳಿ,
செக்கெண்ணெய், கடலெண்ணெய், கடுகு உளுந்து கலப்பு, துவரம் பருப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளை வெங்காயம்,
வெள்ளை வெங்காயமா? என்ன சா நீ
அதுக்கப்புறமா பூண்டு,
பூண்டு, வெள்ளை வெங்காயம், அந்த மாதிரிலாம் பேர் வருங்கண்ணா. அவர் சொன்னதை அப்படியே நான் வந்து தமிழில் சொன்னேன்.
ಅರ್ಶಿಣ ತೂಳು, ಖಾರದ ಪುಡಿ,
மஞ்சள் பொடி. நாங்கள் இங்கே வந்து மிளகாய் தூளுன்னுவோம். மிளகாய்க்கு என்ன கன்னடத்தில்?
ಹಸಿಮೆಣ್ಸಿನ್ಕಾಯಿ, ಒಣಮೆಣ್ಸಿನ್ಕಾಯಿ, ಉಪ್ಪು ಪುಡಿ, ಒಣಮೆಣ್ಸಿನ ಪುಡಿ.
தூளுக்கு அது ரெண்டு ஒன்றா சேர்த்து அதுதானே சொல்லியிருக்கேண்ணா.
இருக்கிறது காரைக்குடி தான்.
காரத்து பொடி, தனியா பொடி,
காரத்து பொடி.
மல்லித்தூள், பெருங்காயத்தூள், வரமிளகாய், ஜீரகம், தக்காளி, கருவேப்பிலை, கல் உப்பு.
இங்கோ, ಒಣಮೆಣಸಿನ್ಕಾಯಿ, ಜೀರಿಗೆ, ಟಮಾಟೆ ಹಣ್ಣು, ಕರಿಬೇವು, ಕಲ್ಲುಪ್ಪು.
இவ்வளோ தானே இதுக்கு தேவையான பொருள்கள். இப்போ இங்கே வந்து காரைக்குடியிலேருந்து ஆந்திரா வரைக்கும் போகலாமா?
போகலாமே. அண்ணா பருப்பை நல்லா கழுவிட்டோம்ண்ணே. பருப்பை இந்த மாதிரி சுத்தமாக கழுவிக்கணும். கழுவி அந்த சன்னியை இந்த மாதிரி செடிக்கு இப்படி ஊற்றணும். வேஸ்ட் பண்ணக்கூடாதுண்ணே. செடியை வளர்க்கணுன்னா எவ்வளோ கஷ்டம்னு ஒரு விவசாயிக்கு தான் தெரியும். பருப்பை நம்ம சுத்தமாக கழுவிட்டோன்னே குக்கரில் ஏற்றி ஒரு விசில் விட போகிறோம்.
இந்த மாதிரி புளிச்சக்கீரை ஆஞ்சி அதை நம்ம ரஃப்பாக வெட்டிக்கிறோண்ணா. கழுவி எடுக்கணும். எடுத்து இந்த கீரை இன்னும் ஒரு சில பொருட்கள்லாம் போட்டு தான் அந்த பருப்பை வேக வைக்கணும். நம்ம ஸ்டைலில் சாம்பாருக்கு பார்த்தோம்னா வெறும் பருப்பு, மஞ்சள் பொடி, பச்சை மிளகாய் இது போட்டு மட்டுமே வேக வைப்போம். ஆனால் அந்த ஆந்திரா ஸ்டைலுக்கு நம்ம என்ன காய்கறியோ என்ன பொருள் சேர்க்குறோமோ அது அப்படியே சேர்த்து வேக வைக்கணும். நீங்கள் வீட்டில் ஒரு ஆறு பேராக இருந்தால் ஒரு கால் கிலோ அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு கட்டு புளிச்சக்கீரை, ஒரு மூணு தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு இருபது பல் பூண்டு எடுத்து அதில் பாதி, கால் கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து அதில் பாதி,
முங்குற அளவுக்கு தண்ணி.
அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் நம்ம வச்சுக்கிறோண்ணா.
நேற்று அங்கே புளிச்சக்கீரை வாசனை அப்படியே காடெல்லாம் வீசுது.
அருமையான மணத்தோடு இருக்குது. இன்னும் ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஆவி அடங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தானே ஆகணும்.
இப்போ புளிச்சக்கீரையை நல்லா ரெண்டு விசிலை விட்டு வேக வச்சு எடுத்துருக்கோம். வாங்க எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம்.
சூப்பராக வந்திருக்கு. கடைங்க.
நாங்கள் போட்ட அந்த புளிச்சக்கீரை, பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் நல்லா கடைஞ்சி இப்போ தயாராக ரெடியாக இருக்குன்னா தாளிப்புக்காக.
செக்கெண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கடலெண்ணெய். இப்போ தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு,
இந்த நேரத்தில் போட்ட கடுகு உளுதும் நல்லா பொரியுதுன்னு. எங்கே போய் உளுந்தேனோ தெரில.
ஒரு மூணு வர மிளகாய், நம்மள்ட்ட நீட்டு மிளகாவை எடுத்துருக்கறனால துண்டு துண்டாக வெட்டியிருக்கோம். குண்டு மிளகாய் சேர்த்தினாலும் இந்த தாளிப்புக்கு சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். நம்ம ஆரம்பத்திலேயே பூண்டு சொல்லியிருப்போம், பத்து பல் பூண்டு நம்ம பொடியாக நம்ம ஆரம்பத்திலேயே எடுத்து வச்ச சின்ன வெங்காயத்தை வெட்டி சேர்க்குறோம். இப்போ வெங்காயம் வதங்குற நேரத்தில் அடுத்தடுத்து மசாலாங்க சேர்க்கணும்னா இது மொத்தமாக ஒரே தட்டில் போட்டு கொண்டு போய் கொட்ட போகிறோம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, தனி மிளகாய் தூள் ஒரு ஒரு ஸ்பூன், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, தேவையான அளவு கல்லுப்பு. இது எண்ணெயில் போட்டோம்னா உடனே அந்த மசாலாவோட பச்சை வாடை போயிடும். அதுக்காக தான் எண்ணெயில் சேர்த்துறது.
பருப்பு கடையில் இறக்க போகிறோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை.
அப்படியே பார்க்கும் போது அவ்வளோ ஆப்டாக இருக்குது பாருங்கண்ணா.
பக்காவா ஆந்திரா கோங்குரா பப்பு ரெடிண்ணா.
பப்பு
நல்ல ஒரு வெள்ளை சாதம் போட்டு சும்மா ஊற்றி சாப்பிடணும். இப்போ அதுதான் அடுத்த வேலையை. இந்த அளவுக்கு திக்காக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு ஹோட்டலில் வைக்கிற மாதிரி வச்சுருக்கோம். சும்மா அருமையான ஆந்திரா புளிச்சக்கீரை பருப்பு கடையல் தயாராகிடுச்சுன்னா இப்போ வெள்ளை சாதத்தோடு வச்சு சாப்பிட போகிறோம்.
ஆந்திரா கோங்குரா பப்பு நீங்கள்
அதே தாங்கண்ணா, தரமாக ஊற்றிருக்கோமா.
சாப்பிட்றவங்க கொடுத்து வச்சவங்க.
நானும்
அப்போ நாங்கள் தான்
நீங்கள் எப்பயுமே கொடுத்து வச்சவங்க. சரி, விளையாடுது கையை. ம்
இந்த அளவுக்கு நல்லா தாராளமாக இப்போ செஞ்சு சாப்பிட்ணுண்ணா.
காஞ்ச மிளகா ஓட ஒரு உருண்டை இப்படி பிடிச்சினா அப்படியே இல்லை லபுக்குன்னு உள்ள போட்டோம்னா அருமையாக இருக்குண்ணா.
பருப்பு சுவையோட நம்ம போட்ட மசாலாங்களோட, குறிப்பாக சொன்னால் சின்ன வெங்காயம், அந்த சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ஒரு வித்தியாசமான ஒரு பருப்பு சாப்பிட்ட மாதிரி இருக்குண்ணா. இந்த துவரம் பருப்பெல்லாம் சாம்பாருக்கு பயன்படுத்துவோம். இது இது முழுக்க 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 வித்தியாசமான சுவையில், டாப்பான சுவையில் இருக்குண்ணா.
சோத்தை உருட்டும் போது எங்கள் ஆயா ஞாபகம் வந்துருச்சு. எப்படியோ சின்ன வயசில் நாங்கள் எல்லாம் ஓடிட்டு இருப்போம், சாப்பிட மாட்டோம். இப்படி உருட்டி என்ன செய்வாங்க, திணிச்சு விடுவாங்க. சின்ன வயசுல அந்த ஞாபகம் வந்துருச்சு. அதுக்காக தான் நான் ம் இந்த க்ரீன் சில்லியோட அப்படியே பிசைஞ்சு அவ்வளோ வெந்திருக்குண்ணா.
உருட்டி அடிக்கிற.
அது காரமே இல்லை, எல்லாமே எடுத்துருச்சு.
ஆந்திரானால இந்த காரம் இருக்கணும். நம்ம நம்மளுக்கு தகுந்த அளவு தான் காரம் சேர்த்துருக்கோம். நீங்கள் காரம் சேர்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் எங்கள் கையால் இந்த மாதிரி ரசிச்சு ருசி நீங்கள் சாப்பிட்னா வாங்க, நம்ம katrathukaialavu கனவு தோட்டத்துக்கு வாங்க. அப்படியும் இல்லையா உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணி கூப்பிட்டீங்கன்னா katrathukaialavu குடும்பத்தோடு வந்து சமைச்சு கொடுப்போம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்மளோட சேனலை இன்னும் வளர்றதுக்கு katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்கு, ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, katrathukaialavu பாண்டி, அவங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
நன்றிங்க.